வாங்க வெண்டைக்காய் பொரியல் டேஸ்ட்டாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன். இது இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எண்ணெய் கொஞ்சம் வடசட்டியில் ஊற்றி அது சூடானதும் இந்த வெண்டைக்காவை போட்டு நல்லா வணக்கலாம். அதில் அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகிறதுக்கோசரம் நாம் இப்படி வணக்கிறோம். நல்லா வணக்குங்க. வணக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். உளுந்த பருப்பு கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு ரெண்டு வரமிளகா நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருக்கும், அதுக்காக ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு வெங்காயம் வேணுங்கிற அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் பூண்டையும் போட்டுக்கோங்க. பூண்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் வணக்கிக்கோங்க. கொஞ்சம் வணங்கினதும் உப்புக்கு போட்டுக்கோங்க. கல் உப்பு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. வணங்கினதும் தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். பொடி பொடியாக அரிஞ்சிட்டேன். பொடி பொடியாக அரிஞ்சு கலந்துட்டேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இப்போது நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். கூடவே காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்போ வணக்கி விட்டுடலாம். பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காயை நம்ம போட்டுக்கலாம். நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து வணக்கிக்கலாம். நல்லா வணங்கணும். கொஞ்சம் வளவளப்பு இருந்தால் கூட இந்த வண இப்போ நாம் வணக்கிறதுல போயிடும். கொஞ்சம் நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து வணக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி போட்டு வணக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு நாங்கள் இதை எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.